அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகள், கொப்பரை உற்பத்தி விவசாயிகள், கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கவுந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்துங்க தேங்காய்ங்க, கொப்பரை, தேங்காய் தொட்டி மூணையும் ஏலத்துக்கு கொண்டு வந்திருந்தாங்க. மொத்தம் தேங்காய் வரத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறு தேங்காய்ங்க. தேங்காய் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபா ஐம்பத்தஞ்சு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபது ரூபா ஐம்பத்தஞ்சு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொப்பரை ஒரு மூட்டை வரத்து இருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை பார்த்தீங்கன்னா முதல் தரம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக இரநூத்தி பதினாலு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்துங்க முதல் முறையாக தேங்காய் தொட்டி ஏலத்தை கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு மூட்டை தேங்காய் தொட்டி வரத்துங்க. தேங்காய் தொட்டி ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. இந்த மண்டியில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்துங்க எப்பவுமே தேங்காய்ங்க, கொப்பரை, தேங்காய் தொட்டி எல்லாமே கொண்டு வரலாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டியும் ஃபஸ்ட் டைம் வந்து ஏலத்தில் வந்து விற்றுருக்குறாங்க. ஒரு கிலோ தேங்காய் தொட்டி இருபத்தாறு ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. மேலுங்க தென்னை சாகுபடி விவசாயிகள் இப்போ இப்போ விற்றுக்கிட்டு இருக்கிற தேங்காய் விலை வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்குதா, இல்லை என்ன விலைக்கு விற்பனை செஞ்சால் உங்களுக்கு வந்து கட்டுப்படியாகும் அப்படிங்கிற தகவல்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு எத்தனை வெட்டு நீங்கள் தென்னை மரத்தில் வெட்டுறீங்க, தேங்காய் வந்து எத்தனை வெட்டு வெட்டுறீங்க, ஒரு வெட்டுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ தேங்காய் விழுகுதுன்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.